இந்த கிரகத்தை பார்க்கறதுக்கு அப்படியே பூமி மாதிரி நீல நிறத்துல அழகா இருக்குல்ல பார்க்கறதுக்கு. ஆனா இது பூமி கிடையாது. நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏழாவது கிரகமான URANUS அப்படிங்கிற அந்த ஒரு பிளானட் தான் இது. நம்மளுடைய சயின்டிஸ்டுகள் இந்த URANUS கிரகத்தை சோம்பேறியான கிரகம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது போரிங் பிளானட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கிரகம் எப்படி நம்ம பூமி மாதிரியே நீல நிறத்துல இருக்கு? எல்லாத்துக்கும் மேல நம்ம URANUS பிளானட் முழுக்க முழுக்க பனியால சூழப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கிரகமா இருக்கிறது மட்டும் இல்லாம அதோடைய கோர் முதற்கொண்டும் பனியால சூழப்பட்டிருக்கு. இப்படி பல மர்மங்களை தனக்குள்ள வச்சிட்டு இருக்கிறது தான் இந்த URANUS கிரகம். இந்த கிரகத்தை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். நான் Sekar vision சேனலுக்கு இதான் முதல் தடவை வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம இந்த வீடியோ பார்த்து முடிச்சுக்கிறோம். வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க நண்பா. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. பண்டைய காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் எல்லாருமே நம்மளோட சூரிய குடும்பத்தில் சனி கிரகத்துக்கு அப்புறம் வேற கிரகங்களே கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருந்தாங்க. அதுக்கு முக்கிய காரணம் நம்மளுடைய வெறுங்கண்களால பார்க்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சேட்டன், ஜூபிட்டர் இந்த மாதிரியான கிரகங்கள்லாம் நம்ம பூமியில இருந்து வெறுங்கண்களாலே பார்க்க முடியும். இந்த ஒரு ரீசனால தான் சனி கிரகத்துக்கு அப்புறம் வேற கிரகங்களே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வில்லியம் கோஷல் அப்படிங்கிற ஒருத்தர் அவருடைய டெலஸ்கோப் தொலைநோக்கி மூலமா வானத்தை நோக்கி அந்த தொலைநோக்கி மூலமா பார்த்துட்டு இருக்கும்போது அவரோட கண்களுக்கு இந்த கிரகம் வந்து பட்டுச்சு. அந்த கிரகத்தை அவர் வந்து அப்போதைக்கு இது ஏதாச்சும் ஒரு காமெட்டா இருக்கும், அதாவது எரிக்கல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் லேட்டரா தான் இது ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் செய்யப்படுது. அதுக்கப்புறமா இது ஒரு கிரகம் சொல்லிட்டு கன்ஃபார்ம் செய்யப்பட்டாலும் கூட இதுக்கு ஒரு பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கும் போது இங்கிலாந்து நாட்டை அப்போதைக்கு ஆட்சி பண்ணிட்டு இருந்த வில்லியம் ஜார்ஜ் அப்படிங்கிற அவருடைய பேரை வைக்கலாம்னு சொல்லிட்டு வில்லியம் ஜார்ஜ் அப்படிங்கிற பேரை ஜார்ஜ் சீரியஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிரகத்துக்கு பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாங்க. பட் ஆனா உலக நாடுகள்லாம் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சதுக்கு அப்புறமா வில்லியம் ஹோர்ஷல் அப்படிங்கிற அவர் தானே இந்த கிரகத்தை கண்டுபிடிச்சாரு. சோ அவருடைய பேரை அவர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோர்ஷல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிரகத்துக்கு வைக்கலாம்னு நினைச்சாரு. பட் ஆனா அதுக்கும் வந்து எதிர்ப்புகள் இருந்ததுனால போர்டு அப்படிங்கிற ஒருத்தர் என்ன சொன்னார்னா, நம்ம இது வரைக்கும் இந்த மாதிரி கண்டுபிடிச்ச கிரகங்கள் எல்லாத்துக்குமே கடவுள்களுடைய பேர் தான் வச்சிருக்கோம். சோ இந்த கிரகத்துக்கும் அதே மாதிரி நம்ம காமனா கடவுளுடைய பேரை வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கப்புறமா தான் URANUS அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கிரேக்க கடவுளுடைய பேரை இந்த கிரகத்துக்கு வைக்கிறாங்க. வழக்கமா நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களுக்குமே ரோமானிய கடவுள்களுடைய பேரை தான் வைப்பாங்க. ஆனா இந்த ஒரு கிரகத்துக்கு மட்டும்தான் கிரேக்க கடவுள்களில் ஒருத்தரான URANUS அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சொர்க்கத்தின் கடவுளுடைய பேரை தான் இந்த கிரகத்தை வச்சிருக்காங்க. ரொம்ப வித்தியாசமா கிரேக்க கடவுளுடைய பேரை வச்சிருக்காங்க முதல் தடவையா. அப்படி ஒரு கிரேக்க கடவுளுடைய பேரான URANUS அப்படிங்கிற அந்த பேரை இந்த கிரகத்துக்கு வச்சதுக்கு அப்புறம் நாளடைவுல இப்போ நம்ம URANUS அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிரகத்தை வந்து கூப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ இந்த URANUS அப்படிங்கிற இந்த கிரகத்தை உங்களால வெறுங்கண்களால பார்க்கவே முடியாது. கண்டிப்பா டெலஸ்கோப் அப்படிங்கிறது, தொலைநோக்கி அப்படிங்கிறது ரொம்பவே அவசியம் இந்த கிரகத்தை நீங்க பார்க்கணும் அப்படின்னா. அப்படி நீங்க டெலஸ்கோப் மூலமா இந்த கிரகத்தை பார்க்குறீங்க அப்படின்னா நீல நிறத்துல அப்படியே அந்த கருப்பா இருக்க வானத்துல ஏதோ பொட்டு வச்ச மாதிரி அழகா இருக்கும். ஸோ இந்த கிரகத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளோட சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற வினோதமான கிரகங்கள் இருக்குதுல்ல, எக்ஸாம்பிளா பாத்தீங்கன்னா நம்மளுடைய சேட்டன் சனி கிரகத்தை சுத்தி வளையங்கள் அப்படிங்கிறது இருக்கு. அதே மாதிரி ஜூபிட்டர் வியாழன் கிரகத்தோடைய கலர்ஃபுல்லான பேட்டர்னோடு இருக்கக்கூடிய இந்த ரெண்டு கிரகங்கள் இருக்கு. இந்த மாதிரி சில வித்தியாசமான கிரகங்கள் நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இருந்தாலும் இந்த URANUS கிரகத்துக்கும் எந்த ஒரு வளையமும் அந்த கலர்ஃபுல்லான பேட்டர்ன் இல்லாட்டியும் கூட பார்க்கறதுக்கு நீல நிறத்தில் இருந்தாலும் இதுவும் ஒரு வித்தியாசமான ஒரு கிரகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து சொல்றாங்க. இதுக்கு காரணம் நம்மளுடைய சனி வியாழன் இந்த மாதிரி இந்த ஜூபிட்டர் சேட்டன் மாதிரி இது வந்து ஒரு வாயு கிரகம் கிடையாது. இது முழுக்க முழுக்க இந்த URANUS அப்படிங்கிறது பனிக்கோள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பனியால் சூழப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து மென்ஷன் பண்றாங்க. இந்த கிரகத்தோடைய அந்த மேண்டில் பகுதி பார்த்தீங்கன்னா பனியால் சூழப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சயின்டிஸ்டுகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. பிளஸ் அதோடைய மையப்பகுதி அந்த கோர் அப்படிங்கிறதும் கூல் டவுன் ஆகிருச்சு அப்படிங்கிற விஷயத்தையும் சயின்டிஸ்டுகள் வந்து மென்ஷன் பண்றாங்க. கூடவே சயின்டிஸ்டுகள் சொல்றது இந்த URANUS அப்படிங்கிற இந்த கிரகமும் ஒரு ராக்கி பிளானட் தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கிரகத்தோடைய மேண்டில் பகுதி அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஐஸால அப்படியே ஃப்ரீஸ் ஆகி இருக்கிறதுனால அதுக்குள்ள இருக்கக்கூடிய வெப்பம் அப்படிங்கிறது அதோட சர்ஃபேஸுக்கு வந்து வரமாட்டேங்குது. இந்த காரணத்தினால அதோட சர்ஃபேஸ் முழுக்கவே ஐஸால கவர் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை தாண்டி இந்த கிரகத்தோட வளிமண்டலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதோட வளிமண்டலத்தில் ஹைட்ரஜன், ஹீலியம் இதையும் தாண்டி மீத்தேன் அப்படிங்கிறது அதிகப்படியா இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் சயின்டிஸ்டுகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம பூமியில நிறைய பேர் மீத்தேன் எடுத்தே தீர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அடம்பிடிச்சிட்டு இருக்காங்களா, அவங்களாம் பேசாம கொண்டாந்து இந்த கிரகத்துல விட்டுறலாம் போல. இந்த மாதிரி ஹைட்ரஜன், ஹீலியம், மீத்தேன் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனாலே இந்த கிரகம் வந்து நீல நிறத்துல நம்மளுக்கு பார்க்கறதுக்கு இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. பிளஸ் இந்த கிரகத்தோடைய வளிமண்டலம் முழுக்கவே அதிகப்படியான பிரஷர்ல இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து சயின்டிஸ்டுகள் வந்து சொல்றாங்க. அதுவும் நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் மற்ற கிரகங்களை விட அதிகமான பிரஷர் அப்படிங்கிறது இந்த கிரகத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கிரகத்தோடைய வளிமண்டலத்துல டைமண்ட்ஸ் முழுக்க முழுக்க இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சில சமயங்கள்ல இந்த கிரகத்துல டைமண்ட் மழை கூட பொழியும் அப்படின்லாம் சொல்றாங்க. அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இந்த URANUS கிரகத்தை நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற கிரகங்களை விட வினோதமான கிரகம், ஒரு விசித்திரமான கிரகம் அப்படின்னு சயின்டிஸ்டுகள் சொல்றதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, மற்ற கிரகங்கள் நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற கிரகங்கள் பூமி உட்பட எல்லா கிரகங்களுமே கொஞ்சம் ஒரு சாய் கோணத்துல தான் இருக்கும். சில கிரகங்கள்லாம் 3 டிகிரி வரைக்கும் லைட்டா வந்து சாஞ்ச மாதிரி இருக்கும். நம்மளோட பூமி கூட 25 டிகிரி வந்து சாய்ந்த கோணத்துல தான் சுத்திட்டு இருக்கு. இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் பூமியில வந்து அந்த பருவநிலைகள், அந்த சீசன்ஸ் அப்படிங்கிறது நடக்குது. இல்லைன்னா சீசன்ஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை நம்ம பூமியில. அந்த வகையில் இந்த URANUS கிரகம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 98 டிகிரி வந்து சாஞ்சு சுத்திட்டு இருக்கு. சொல்ல போனா சாஞ்சு சுத்திட்டு இருக்கு அப்படிங்கிறத விட உருண்டுட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இதன் காரணமா இந்த கிரகத்தோடைய வட துருவம் தென் துருவம் அப்படிங்கிறது அந்த கிரகத்தோடைய பக்கவாட்டுல இருக்கிற மாதிரி இருக்கும். பிளஸ் பாத்தீங்கன்னா நம்மளோட பூமி பார்த்தீங்கன்னா வடமிருந்து இடப்புறமா சுத்திட்டு இருக்கு. ஆனா இந்த கிரகம் ரெட்டட்ரி ரொட்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இடமிருந்து வடபுறமா இந்த கிரகம் வந்து சுத்திட்டு இருக்கு அப்படிங்கிறத விட உருண்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மற்ற கிரகங்களாம் கொஞ்சம் லைட்டா சாஞ்சுக்கிட்டு அப்படியே அந்த சூரியனை சுத்தி வந்துட்டு இருந்தா இந்த URANUS கிரகம் மட்டும் நீங்க அப்படிக்கா சுத்துறா நான் இப்படிக்கா படுத்துக்கிட்டே சுத்துவேன் அப்படிங்கிற மாதிரி இது படுத்துக்கிட்டே உருண்டுகிட்டே சுத்திட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி இது சுத்திட்டு இருக்கிறதுனால அதோட மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறது இந்த கிரகத்துல ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படிங்கிறதையும் தாண்டி பிளஸ் வந்து இதோடைய நார்த் அண்ட் சவுத் போல் இது ரெண்டுமே சூரியனை பார்த்த மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது கூடவே இந்த கிரகம் தன்னைத்தானே முழுசா சுத்தி முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 17 மணி நேரம் வந்து எடுத்துக்குதான். ஆனா இது சூரியனை அந்த உருண்டுகிட்டு இப்படிக்கா சுத்திக்கிட்டு இருக்குல்ல, அதை சூரியனை முழுசா சுத்தி வர்றதுக்கு கிட்டத்தட்ட 84 எர்த் இயர்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. 84 வருஷம் ஆகும் பூமியோட நாட்கள் வச்சு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இந்த கிரகம் அப்படிங்கிறது சூரியனை முழுசா சுத்தி வர்றதுக்கு. அந்த வகையில இந்த கிரகத்துல அந்த north pole and south pole அப்படிங்கிறது சூரியனை பார்த்த மணிக்கு இது இருக்கிறதுனால இது வந்து 98 டிகிரி சாய்ந்த கோணத்தில் இருக்கிறதுனால இங்க சீசன்ஸ் அப்படிங்கிறது நம்ம பூமி மாதிரி 4 சீசன் இருக்காது, ரெண்டே ரெண்டு சீசன் தான். ஒன்று வெயில் காலம், இன்னொன்று வந்து குளிர்காலம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு சீசன்ஸ் மட்டும் தான் இந்த URANUS பிளானட்ல இருக்குமா. அதுவும் அந்த ரெண்டு சீசனுமே 42 வருஷம் வந்து குளிர்காலமும் 42 வருஷம் வெயில் காலம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு சீசன் வந்து இத்தனை வருஷங்களுக்கு வந்து கண்டினியூவா இருக்கும். 42 வருஷம் குளிர்காலம்னா கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன். நம்ம ஊர்ல இந்த மழை காலம் வந்தாலும் சரி குளிர்காலம் வந்தாலும் 2-3 மாசத்துக்கு இருந்தாலே நம்மளால தாங்க முடியல. இது தொடர்ந்து கண்டினியூஸா 42 வருஷம் குளிர்காலம் அப்படின்னா எந்த அளவுக்கு இங்க குளிர் அப்படிங்கிறது இருக்கும்னு சொல்லிட்டு நீங்களே நினைச்சு பாருங்க. இந்த URANUS கிரகத்துல புயல் காத்தெல்லாம் வீசுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வீசும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்கள் சொல்றாங்க. ஆனா இந்த URANUS கிரகத்துல நார்மலா வீசக்கூடிய காத்தோட வேகம் மட்டுமே மணிக்கு 1000 கிலோமீட்டர் வேகத்துல அங்க இருக்கக்கூடிய காத்து அப்படிங்கிறது நார்மலாவே வீசுமா. அப்போ புயல் காத்து எந்த அளவுக்கு இந்த URANUS கிரகத்துல வீசும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இதை தாண்டி இந்த URANUS பிளானட்டை பத்தி சின்னதா ஒரு கற்பனையா நீங்க இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பூமியில இருந்து ஒரு ராக்கெட்டை பிடிச்சி டக்குன்னு போயிட்டு அந்த URANUS கிரகத்துல போய் தரை இறங்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அங்க போய் அங்க இருக்கக்கூடிய காத்தை சுவாசிக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த கிரகத்தோடைய மேல்புறத்துல இருந்து அந்த காத்தை சுவாசிக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த மாதிரியான ஃபீல் ஆகும் தெரியுமா? கிட்டத்தட்ட ஒரு அழுகி போன முட்டையோட நாத்தம் எந்த அளவுக்கு அடிக்குமோ அந்த மாதிரியான ஒரு கெட்ட நாத்தம் அடிக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் தான் உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஸோ அந்த மாதிரி அங்க இருக்கக்கூடிய காத்துகள் அப்படிங்கிறது இந்த மாதிரி கெட்ட நாத்தம் தான் அங்க வீசும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து சொல்றாங்க. இந்த மாதிரி அது நாத்தம் அடிக்கிறதுக்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கிரகத்தோடைய வளிமண்டலத்துல ஹைட்ரஜன், சல்பேட், மீத்தேன் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி முட்டை அழுகி போன மாதிரியான நாத்தம் அடிக்கிறதுக்கு காரணமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கப்புறமா இந்த URANUS கிரகம் வந்து 98 டிகிரி வந்து சாஞ்சு ஒரு படுத்துக்கிட்டு அப்படியே உருண்டுகிட்டு சுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னல, எதுக்காக இந்த கிரகம் மட்டும் மற்ற கிரகங்கள் மாதிரி இல்லாம அது வந்து கொஞ்சம் சாய்ந்த மாதிரி சுத்தாம படுத்துக்கிட்டு உருண்டுகிட்டு சுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி நிறைய மனசுல வந்திருக்கும். இதுக்கு சயின்டிஸ்டுகளுக்கே விட தெரியல அப்படின்னு தான் சொல்றோம். ஆனா தியரியா சில விஷயங்கள் சொல்றாங்க. அதுக்கு சயின்டிஸ்டுகள் என்ன சொல்றாங்கன்னா இந்த URANUS கிரகத்தை ஏதாச்சும் ஒரு காமெட், ஒரு எலிக்கல்லோ ஏதாச்சும் ஒரு கல்லு வந்து தாக்கி இருக்கணும். இப்படி இந்த URANUS கிரகத்தை மோதின அந்த காமெட்னால அந்த கிரகத்தோடைய சுத்துற டைரக்ஷன் மாறினதையும் தாண்டி அதை அப்படியே சாஞ்சிருக்கணும், படுத்துக்கிட்டு சுத்துறதுக்கு ஒரு காரணமா இந்த காமெட் மோதினால தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்கள் வந்து ஒரு தியரியா வந்து சொல்றாங்க. இதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. நம்ம URANUS கிரகத்துக்கும் சனி கிரகத்துக்கு இருக்கிற மாதிரியான வளையங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? நம்மளோட வீடியோட ஸ்டார்டிங்ல கூட சனி கிரகத்துக்கு இருக்கிற மாதிரியான வளையங்களோ எந்த ஒரு வளையங்களோ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன் வீடியோட ஸ்டார்டிங்ல. பட் ஆனா இந்த URANUS கிரகத்துக்கும் சனி கிரகத்துக்கு இருக்கிற மாதிரியான வளையங்கள் இருக்கு அப்படிங்கறத ஒரு உண்மையான விஷயம். ஆனா இதுக்கு இருக்கக்கூடிய வளையங்கள் அப்படிங்கிறது சனி கிரகத்தை விட பெருசா இருக்கு அப்படின்னே வச்சுக்கலாம். எந்த அளவுக்கு அப்படின்னா சனி கிரகத்துக்கு இருக்கக்கூடிய அந்த வளையங்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது மொத்தமா 7 லேயர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த URANUS பிளானட்டுக்கு இருக்கக்கூடிய அந்த வளையங்கள் ரிங்ஸ் அப்படிங்கிறது மொத்தமா 11 ரிங்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. எங்கடா கம்மி கட்டுற கதையில எங்க வந்து சொல்லிட்டு இருக்க? அந்த கிரகத்தை நாங்க புக்ல பார்க்கும் போதே அது ப்ளூ கலர்ல ஒரு பந்து மாதிரி தானே இருந்துச்சு, அதை சுத்தி எந்த வளையமே இல்லையே, நாங்க படிச்ச வரைக்கும் அப்படிதான், நாங்க டெலஸ்கோப் மூலமா சில பேர் பார்த்த வரைக்கும் அப்படிதான் இருந்துச்சு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதுக்கு முக்கியமான காரணம் இந்த URANUS பிளானட்டை சுத்தி இருக்கக்கூடிய அந்த ரிங்ஸ் அப்படிங்கிறது நம்மளுடைய சேட்டனுக்கு இருக்க மாதிரியான ரிங்ஸ் மாதிரி ரொம்ப பிரகாசமாலாம் இருக்காது. அதுக்கு காரணம் அந்த ரிங்ஸை சுத்தி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே குட்டி குட்டி பார்ட்டிகல், சின்ன சின்ன துகள்களால் ஆனது. சில லேயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஐஸால ஆனதா இருக்கிறதுனால மழுங்கி போயும் அந்த ரிங்ஸ் இருக்கிறதுனால நம்மளுடைய சர்டன் சனி கிரகத்துக்கு இருக்கக்கூடிய ரிங்ஸ் மாதிரி பிரகாசமா அது இருக்கிறது இல்ல. இந்த ரிங்ஸ் கூட இந்த URANUS கிரகத்துக்கு எப்படி வந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்கன்னா முதல்ல சொன்ன அதே தியரி தான் சயின்டிஸ்ட்கள் சொல்றாங்க. இந்த URANUS கிரகத்தை மோதின அந்த காமெட்னால தான் அந்த ரிங்ஸ் வந்து உருவாயிருக்கலாம், அந்த காமெட்டை தான் இது வந்து ரிங்ஸா வந்து உருவாயிருக்கலாம், செதறி அப்படியே தூள் தூளானதை அது வந்து தனக்கு ரிங்கா வந்து மாத்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த URANUS கிரகத்துக்கு இதை தாண்டி மொத்தமா 27 நிலவுகள் இருக்கு. அதுல மிகப்பெரிய நிலவுகளா மொத்தமா 5 சொல்றாங்க. அதுல முக்கியமா ரொம்ப பெரிய நிலவா சொல்றது டைட்டானியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு நிலவு தான். இதுதான் அந்த URANUS கிரகத்துடைய மிகப்பெரிய நிலவுகள்ல முதல்ல இருக்கக்கூடிய ஒரு நிலவா இருக்குது. ஆனா இந்த நிலவை நம்ம பூமிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நிலவோட கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்ம பூமியோட நிலவோட சைஸ்ல 3ல 1 பங்கு சைஸ் தான் இந்த டைட்டானியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய யுரேனஸோடைய இந்த மிகப்பெரிய ஒரு நிலவா இருக்குது. இதை தாண்டி இந்த URANUS கிரகத்தை பத்தி இன்னும் நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கல, இன்னும் ஆய்வுகள் சயின்டிஸ்ட்கள் பண்ணல அப்படிங்கிறத சொல்லணும். ஸோ இதுவரைக்கும் URANUS கிரகத்தை பத்தி ஆய்வு பண்ண மூலமா கிடைச்ச தகவல்களே இந்த URANUS கிரகம் நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களே ரொம்ப விசித்திரமான கிரகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து நம்ப வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இதுவரைக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ உண்மையில சொல்ல போனா படுத்துக்கிட்டு நம்ம சூரியனை தெனாவட்டா சுத்திட்டு இருக்கும் போதே கண்டிப்பா இது வந்து நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப கெத்தான வினோதமான கிரகமா தானே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல அவ்வளவுதான். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும், நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். நம்ம Sekar Vision சேனல்ல அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் டெய்லி மறக்காம பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்துச்சு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோ லைக் கொடுத்துருங்க. அதே மாதிரி இந்த வீடியோக்கும் லைக் கொடுத்துருங்க நண்பா. மற்ற வீடியோஸை பார்க்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா மேலே ஐக்கான்ல லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் முறை நான் உங்கள் Sekar. பாய்.